திண்டுக்கல் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. அது குறித்த முழு விவரங்கள் போது நடைபெறும் இந்த உண்ணாவிரதம் எதுக்கு என்பது தெரியுமா?
அது த- தொடர்ந்து மத்தியில் ஆளுகின்ற மோசடி மோடி அரசாங்கம் தமிழகத்தை நிதி தராமல் பொய்யான வாக்குறுதிகளை இங்க வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் அந்த தமிழகத்துக்கு தான் அதிகமான நிதியை கொடுத்தோம் என்று சொல்றாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கான தொகை, கல்வித் தொகையை வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூத்தி ஒரு கோடி ரூபாய் இதுவரையும் தரல. அதை கண்டித்து காலவரையற்ற உண்ணாவிரதம் திண்டுக்கல் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், திருவள்ளூருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அருமைக்குரிய அண்ணன் திரு சசிகாந்த் செந்தில் அவர்களும் அந்த திருவள்ளூர் நாடாளுமன்றத்தில் அவருடைய அலுவலகத்திலிருந்து காலவரையற்ற உண்ணாவிரதத்தை இன்னைக்கு காலையில பத்தரை மணிக்கு தொடங்கியிருக்காரு. அதன் முன்னெடுப்பாக திண்டுக்கல் மாநகர் மாவட்டத்திலும் இன்று அஹ், தமிழகத்தில் வழங்கக்கூடிய கல்வித் தொகையை மத்திய மோடி அரசாங்கம் தர வேண்டும் என்பதற்கான காலவரையற்ற உண்ணாவிரதம் அஹ், நடந்து கொண்டிருக்கிறது.
பீகார்ல ம- மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வாக்காளர் உரிமை மீட்பு பேரணி நடத்தியிருந்த போது காங்கிரசார் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது இது பீகார்ல பொறுத்தளவு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கம் செய்திருக்கிறார்கள். அதை உச்சநீதிமன்ற நீதிபதி ஒரு தகுந்த சம்பட்டி அடியை வந்து மத்திய பாஜக அரசுக்கு கொடுத்திருக்கின்றது. அறுபத்தஞ்சு வாக்காளர்களையும் மீண்டும் சேர்க்க வேண்டும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதி தெரிவித்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய அறிவுக்குரிய தலைவர் இந்த வாக்கு திருடன் மோடி அவர்களுடைய வாக்கு திருட்டை பற்றி கர்நாடகாவிலே நடைபெற்ற ஒரு சட்டமன்ற தொகுதியிலே அஹ், எடுத்து அதில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது வாக்குகளை திருடிதான் இந்த மோடி அரசாங்கம் வெற்றி பெற்றிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே பீகாரிலே கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் மிகப்பெரிய வாக்கு யாத்திரையை நடைபெ ந- நடத்தி கொண்டிருக்கின்றார். அதை பொறுக்காத இந்த பாஜக அரசாங்கம் அங்கு எந்த விதமான பாஜகனுடைய அலைகளில் வீசாமல் தலைவர் ராகுல் காந்தியுடைய அலை வீசுவதால் அங்கு மீண்டும் ஆட்சி மாற்றம் தமிழ எப்படி பீ- பீகாரிலே வந்து அஹ், காங்கிரஸ் தேஜஸ்வியருடைய ஆட்சி மாறப்போகிறது. அதை பொறுக்காத இந்த பாஜக அரசாங்கம் இன்று எங்களுடைய அலுவலகத்திலே வந்து ஒரு வன்முறையை ஏற்படுத்தினார்கள். அது என்ன, எதற்காக என்று சொன்னால் பாஜகவுடைய தோல்வி முகத்தை தெரி தெரிகிறது.
பீகார்ல வந்து காங்கிரஸ் மூத்த கட்சி மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆதரவு அதிகமாக இருக்குங்கிறது.
கிட்டத்தட்ட நூறு சதவீதத்தில் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் தலைவர் ராகுல் காந்தி அலையும் தே- தேஜஸ்வி அலையும் அ- ஓடிக்கொண்டிருக்கிறது. அங்க பாஜக வாஸ் அவுட் ஆக போகுது. அதனாலதான் இந்த வெறித்தனத்தை அவர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
தீவித்தவரா அதானியும் நீங்கள் வரியை நீங்கள் என்ன செய்தீர்கள்? மாண்புமிகு ராகுல் காந்தி அவர்கள் தலைமையிலே இருக்கின்ற ஒவ்வொரு குடிமகனுக்கும் இன்றைக்கு கூட எங்களுடைய இளம் தலைவர் இன்றைக்கு காலையிலே திருவள்ளூர் மாவட்டத்தில்
உண்ணாவிரதம் மேற்கொண்டிருக்கின்றோம். மத்தியில் என்ற மோசடி மோடி அரசாங்கம் இந்த கல்வித் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை.